எப்படா வீட்டுக்கு போவோம், ஒரு கொண்டையை போட்டு ரிலாக்ஸாக உட்காருவோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. என்னோடய ரெகுலர் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், பாப்பா வருஷம் வருஷம் வந்து பணம் சேர்த்திட்ருக்கா. போன வருஷம் உண்டியலில் பார்த்தீங்கன்னா 22,705 ரூபா பக்கம் சேர்த்திட்டா. போன வருஷம் நாங்கள் கோல்டு செயின் வாங்கியிருந்தோம். இந்த வருஷம் என்ன வாங்குறோங்கிறது இன்னுமே கெஸ் பண்ணல, உள்ளே இருக்கிற அமௌண்ட்டை பொறுத்து தான். பாப்பாவோட பர்த்டே வந்து ஜூலை 11th. So 1 week before நாங்கள் வந்து உண்டியல் உடச்சிருவோம். இப்போ பணம் வந்து போடவே முடியாத சுச்சுவேஷன், ஏன்னா ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு. நாளைக்கு நைட்டு வந்து கண்டிப்பாக வந்து உண்டியல் உடச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருக்கும். இந்த டைம் எவ்வளோ அமௌண்ட் இருக்கும் அப்படிங்கிறது கெஸ் பண்ணுங்கள். போன டைமை விட இந்த டைம் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறதும் தெரியல. அதே மாதிரி நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா இந்த மண் உண்டியல் மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். உடச்சி எடுக்கிற மாதிரி இருந்தால் எடுக்கலாம், இல்லை இந்த பிளாஸ்டிக்கில் வந்து முன்னாடி போட்டுட்டு பின்னாடி வெளியெல்லாம் பணம் எடுக்கிறது எல்லாமே நமக்கு செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு எப்போது ஒவ்வொரு வருஷமும் மண் உண்டியல் தான் நான் வந்து வாங்குவேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.